பாக்கியா ரெஸ்டாரண்ட் போகிறாங்க. போனோடனே சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆ அக்கா எல்லாமே ரெடி ஆயிடுச்சுக்கா அப்படின்னு செல்வி சொல்கிறாங்க. சரி செல்வி, எல்லாரும் எப்படி வருவாங்கன்னு தெரியல அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அக்கா எல்லாரும் ஒவ்வொருத்தராக வருவாங்களா இல்லை கும்பல் கும்பலாக வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கும் தெரியல செல்வி, எதுவாக இருந்தாலும் நம்ம நல்லதே நினைப்போம். அக்கா ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. பார்க்கலாம் செல்வி, ஃபஸ்ட்டு பயப்பட வேண்டாம் இரு, அவங்க வரட்டும், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் இரு அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. ஒவ்வொருத்தராக வராங்க. வந்தவுடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு எல்லாருக்குமே சமையலேருந்து எல்லாருமே சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. போடும்போது செல்வி சொல்கிறாங்க, அக்கா இவங்கெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது சண்டை வாங்குற மாதிரி தான்க்கா இருக்குது. இங்கே பாரு செல்வி, இது வந்து கடை வந்து ஓப்பனிங், அதுக்காக வந்திருக்காங்க, நிறைய லேடிஸ் கூட வந்திருக்காங்க, கொஞ்சம் அமைதியாக இரு, எதுவும் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. போட்டுட்டோடனே வெளியே பார்த்தா ஒரு நாலு பேர் வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ உள்ள ரெண்டு பேர் வராங்க. என்ன இது ஒரே சிகரெட்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க, என்னங்க இந்த ஹோட்டல்லாம் வேண்டாம், வாங்க வெளியே போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாக்கியா பின்னாடியே ஓடுறாங்க. நில்லுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்க எங்களுக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ பாக்கியா பார்க்குறாங்க. பார்த்தா சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காங்க வாசல்ல. என்னங்க நீங்கள் இப்படி சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கீங்க, இங்கே உள்ளே வர வருவாங்களே எல்லாருமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா என்ன ஹோட்டல் உள்ளே வந்தால் நாங்கள் வந்து சிகரெட் பிடிச்சிட்ருக்கோம், வாசலில் தானே பிடிச்சிட்ருக்கோம், என்னம்மா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாக்கியா உள்ளே வராங்க. வந்துட்டு எல்லாருக்குமே சமையல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, என்னம்மா இது சாப்பாடு ஒன்றுமே நல்லா இல்லை, என்னது இது ஒரு டேஸ்ட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, எங்கே குடல் குழம்பு வேணும் எனக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. என்னது குடல் குழம்பா, அதெல்லாம் இங்கே இல்லை, அதெல்லாம் இங்கே மெனுவில் இல்லைங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்னது மெனுவில் இல்லையா, எனக்கு குடல் குழம்பு வேணும், எனக்கு க எனக்கு மீன் வேணும், எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டேபிள்லையும் ஒரே கலாட்டா பண்ணுறாங்க. எனக்கு இதான் வேணும், எனக்கு அதான் வேணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கத்திகிட்டே இருக்காங்க. என்ன இருங்க அதெல்லாம் இங்கே இல்லைங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் சொன்ன எல்லாமே இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அக்கா பாத்தியாக்கா எல்லாமே கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்கிறாங்க. இரு செல்வி என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அப்படி நின்றுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே பழனிசாமி ஓடி வராரு. இருங்க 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 இருங்க, எல்லாரும் அமைதியாக இருங்க, நான் உங்களுக்கு தேவையான எல்லாமே தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாவா எல்லாமே தருவீங்களா, குடல் குழம்பு எல்லாமே தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. போயிட்டு சிக்கன் எல்லாமே ஃப்ரை பண்ணி எல்லாமே கொண்டு வராரு. கொண்டு வந்து இந்தாங்க உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து எல்லாருக்குமே கொடுக்குறாரு. இதை பாக்கியா பார்க்குறாங்க. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா, ஓகேவா, நல்லா இருக்கா, சாப்பிட்டீங்களா, சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி சொல்கிறாரு. சார் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், இவங்க பண்ணுறதை பார்த்தா அப்படியே கண்ணெல்லாம் இருட்டாயிடுச்சு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் எப்போவுமே இருட்டாகவே விட மாட்டேன், நீங்கள் வெளிச்சமாகவே இருக்கணும், அதுவும் கண் கூசுற அளவுக்கு நீங்கள் வெளிச்சமாக இருக்கணும், எப்போவுமே நான் இருக்கும்போது உங்களை அந்த மாதிரி விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி சொல்கிறாரு. அப்படியே பார்க்குறாங்க செல்வி. பார்த்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. எப்போவுமே தைரியமாக இருக்கணும் மேடம், சில பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதை நம்ம ஈஸியாக சரி பண்ணலாம். இப்போ பிரச்சனை சரியாயிடுச்சா உங்களுக்கு போக போக இது பழகிடும், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க சார், எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல, ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. சரி விடுங்க மேடம், நீங்கள் அதையே நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனிசாமி சொல்லிட்டு இருக்காரு. வீட்டில் ராமமூர்த்தி இருக்காரு. என்ன தாத்தா நீங்கள் பேப்பர் படிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
ஏம்மா அந்த பேப்பரை பார்த்தாலே இவங்கள ஏமாற்றிட்டாங்க அவங்கள ஏமாற்றிட்டாங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்காம்மா அப்படின்னு ராமமூர்த்தி சொல்கிறாரு. இந்த ஜெனி பக்கத்தில் குழந்தைய வச்சு பார்த்துட்ருக்காங்க. நம்ம வீட்டில் கூட ஒருத்தர் இருந்தான்ல, இந்த ஜெனியை வேற ஏமாற்றணும் அந்த மாதிரி தெரியும். நம்மளை நம்பினவங்களை எப்படிம்மா ஏமாற்ற தோணுது அப்படின்னு ப சொல்கிறார் ராமமூர்த்தி. அதுக்கு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க ஜெனி. அதை பார்க்குறாங்க. அமிர்தா பார்த்துட்டு நீங்கள் பாப்பாவை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெனிக்கு கோவமாக.